அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்தால் தமிழ் தேசிய அரசியல் கருகி போய்விடும். இப்போ இந்த தேர்தலில் பழைய வாக்கில் பாதி தான் வாங்க முடியும். ஏன்னா இளைஞர்கள் பூரா விஜய் பின்னாடி போயிட்டான். இப்போது திமுகவை எதிர்க்கக்கூடிய வாக்கு வங்கி தான் சீமானுக்கு 7.7. இப்போ அந்த 7.7 இப்போ 3.7 மாறிடுச்சு. வீட்டுக்கு நாலு இல்லை வாங்கியிருந்தார்.
8% மேல ஓட்டு வாங்கியிருந்தாரு சார் கடந்த எலெக்ஷன்ல.
இப்போ அதான் 7.7. இந்த 7.7 இப்போ 3.7 ஆயிடுச்சு. ஏன்னா வீட்டில் இருந்த இளைஞர்கள் பூரா எல்லாம் அப்படி விஜய் பின்னாடி போயிட்டான். 15 ஆண்டு காலமாக அரசியல் நடத்திய சீமா தமிழ் தேசிய அரசியலை அந்த இளைஞரிடம் கொண்டு போய் சேர்க்கவில்லை. அதெல்லாம் விஜய் அவன் விஜய்கிட்ட போயிட்டான்.
சார் அவரும் பல மேடைகள் போட்டு கத்தி கத்தி சொல்றாரு ஒவ்வொரு விஷயமும். மரங்களுக்கு மாநாடு நடத்துறாரு, செடிகளுக்கு மாநாடு நடத்தினாரு, அடுத்து கடல்ல வந்து ஏதோ மாநாடு நடத்த போறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வருது. அவரோட இது வந்து அந்த எலெக்ஷன் நோக்கியே இல்லையே சார், அந்த வாக்கு வங்கி நோக்கி அவருடைய அரசியல் பயணப்படுவதா தெரியலையே சார்.
இல்லை, அப்படி பயணப்படலைன்னா 15 ஆண்டு காலமாக சீமானுடைய மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு முழுக்க ஒரு 40 மாவட்டம் இருக்குது. ஒரு மாவட்ட செயலாளருடைய பெயரை கூட யாருக்கும் தெரியலையே.
அவருக்கே தெரியுமான்னு தெரியல சார்.
அவருக்கே தெரியல.